அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. குர்பானி கொடுக்கக்கூடியவர், குர்பானி கொடுக்காதவர் இருவரும் இந்த அமலை செய்யலாம். ஆனா அது குர்பானியினுடைய கறியில மட்டும் செய்யக்கூடிய அமல். இது நம்மளே குர்பானி கொடுக்கிறோம், தாராளமா அதிலிருந்து ஒரு எலும்பு துண்டு அல்லது ஒரு கறி, ஒரு துண்டு கறி, இந்த அளவுக்கே இந்த அமலை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு துண்டு கறியில இந்த அமலை செய்யலாம், அல்லது ஒரு 1/4 கிலோ இந்த மாதிரி எடுத்து வச்சும் செய்யலாம் தாராளமா. ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் கறி எடுத்துக்க தேவையில்லை, ஒரு 1/4 கிலோ அந்த அளவுக்கு போதுமானது தான். ஆனால் இந்த அமல் குர்பானியினுடைய கறியில் மட்டும்தான் செய்யப்படணும், வேற சாதாரண கறிகளில் இந்த அமல் செய்யப்படக்கூடாது. அமல் என்ன அப்படின்னு சொன்னா, தங்களுக்கு முன்பதாக குர்பானியினுடைய கறியில குறிப்பிட்ட கொஞ்சம் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம முன்பின் 3 முறை செலவாத் ஓதிக்கொண்டு 313 தடவைகள் யா ஷஹீது, 313 தடவைகள் யா ஷஹீதுன்னு ஓதி அந்த கறியில ஊதிரணும். அதுக்கப்புறம் இந்த கறியை வாயில்லா ஜீவன்களுக்கு இதனை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு ஆறு, குளம், கடல் இருக்கு உங்க பகுதியில், நீங்க அந்த மீன்களுக்கு உணவளிக்கிறீங்க, தாராளமாக மிகச்சிறந்தது. இல்ல காகம், கழுகு, வாயில்லா ஜீவன் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு இதனை தாங்கள் போட்டு விடணும். நம்மள சொல்லித்தரக்கூடிய இந்த ஆமில் சொல்றாங்க, அவங்க ஒரு கூட்டத்தாரை சந்திக்க சென்றிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தார்களுடைய வளமையிலிருந்து ஆட்டை குர்பானி கொடுத்த பிறகு அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர்கள் தூக்கி வீசி இருக்கிறாங்க. அதை வந்து வாயில்லா ஜீவன்களுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்ப இதை காரணம் கேட்டிருக்கிறாங்க, ஏன் அந்த பகுதியை நீங்க வந்து இப்படி பண்ணீங்க? அவங்க தலையை போட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த தலையை வெட்டி நீங்க வந்து ஏன் இப்படி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கூட்டத்துல உள்ள ஒரு மிகப்பெரிய ஆமில் பதில் சொல்லி இருக்கிறாங்க, எல்லாவற்றையும் நாமே சாப்பிட்டு விட்டால் எப்படி? ஒரு சில உயிரினங்கள் இருக்கிறது, அந்த உயிரினங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு சாப்பிட நாம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு நாம் சாப்பிட கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் நம்மை சாப்பிட்டு விடுவார்கள். அதாவது நம்ம அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கொடுக்கிற சிரமத்துக்கு நம்ம ஆளாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல அவங்க குறிப்பிட நினைப்பது ஜின்கள். ஜின்களுக்கு அந்த உணவு கொடுக்கப்படுகிறது. அந்த ஜின்களை எடுத்துக்கொள்ளும் தான், ஆனா அவங்களாக எடுத்துக்கொள்றதுங்கிறது வேற, நாம கொடுப்பதுங்கிறது வேற. அதே மாதிரி இது குர்பானியினுடைய கறியில தான் ஏன் கொடுக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, குர்பானியினுடைய இந்த கறியை கெட்ட ஜின்களால், மோசமான ஜின்களால் சாப்பிட முடியாது. நல்ல ஜின்கள், அல்லாஹுவினுடைய இறைநேசத்தன்மையில் இருக்கும் ஜின்கள் தான் அவைகளை சாப்பிட முடியும். இந்த மாதிரி 313 தடவைகள் கரியில் யா ஷஹீது என்று ஓதக்கூடிய அந்த கரியை வாயிலா ஜீவன்களுக்கு கொடுக்கக்கூடிய பயன்கள் இருந்த முதலாவது பயன், அந்த வாயில்லா ஜீவன்களுடைய துவாவிற்கு இவர் உள்ளாகிறார். அல்லாஹ் அந்த வாயிலா ஜீவன்கள் பத்வாவும் செய்யும், துவாவும் செய்யும். அந்த வாயிலா ஜீவன்களுடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அவைகளுடைய துவாவிற்கு இவர் ஆளாகிறார் என்பதாக சொல்றாங்க. இரண்டாவதாக, யார் இந்த அமலை செய்கிறாரோ அவருடைய உடல் உறுப்புகளை அல்லாஹ் பாதுகாக்கிறான். உடல் உறுப்புகள் பாதுகாக்கப்படுவது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா குறிப்பிட்டு சொல்றாங்க, அவருடைய கண்கள், அவருடைய கண்கள்ல எந்த நோயும் வந்துடாது, அவருடைய நாவு, திடீர் நாவுல கேன்சர் ஏற்படுறது, அவருடைய கைகளுக்கு பிரச்சனை ஏற்படுறது, அவருடைய கால்கள் முறிந்து போவது, இந்த மாதிரி உடல் உறுப்புகள் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பதாக சொல்றாங்க. இந்த அமலை செய்யக்கூடிய இரண்டாவது பயன் இது. மூன்றாவதாக, ஏதாவது ஒரு உறுப்பு ஒருவருக்கு சிரமத்துல இருக்கு, ஒருவருடைய நோய்வாய்ப்பட்டிருக்காரு, அந்த உறுப்பு சரியாகணும்னு சொல்லி ஆட்டினுடைய குறிப்பிட்ட அந்த உறுப்பை எடுத்து வைத்து இந்த அமலை செய்து அதை அவர் வாயிலா ஜீவன்களுக்கு போடுறாரு அப்படின்னு சொன்னா அந்த உறுப்பு இன்ஷா அல்லாஹ் சரியாகிவிடும். எந்த நோய் இருந்தாலும் அந்த நோய் இன்ஷா அல்லாஹ் சரியாயிரும். உதாரணத்துக்கு அவருக்கு வந்து ஹார்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, அந்த ஆட்டினுடைய இந்த குர்பானியினுடைய இந்த கறியிலிருந்து ஹார்ட்டை எடுத்து அதுல 313 தடவை யா ஷஹீது மீன் 3 தடவை செலவாத்தோட ஊதி அதுக்கப்புறம் அதை வந்து வாயிலா ஜீவன்களுக்கு போட்டாருன்னு சொன்னா ஹார்ட்டினுடைய பிரச்சனை இன்ஷா அல்லாஹ் அவருக்கு சரியாயிரும். நான்காவதாக ஒரு பெண் இந்த அமலை செய்யறாங்க, குறிப்பிட்ட கறியை எடுத்து வச்சு குர்பானியினுடைய கறியில இந்த அமலை செஞ்சு செய்யறாங்க, குழந்தையின்மைக்காக இதை செய்யறாங்க. எல்லா குழந்தையில எனக்கு குழந்தை வேணும்னு செய்யறாங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அந்த பெண்ணிற்கு அல்லாஹ் குழந்தையை தருகிறான். மேலும் அவர்களுடைய சந்ததிக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் குழந்தையின்மையிலிருந்து பாதுகாக்கிறான். ஐந்தாவதாக இந்த அமலை எந்த அளவிற்கு பெரிய அந்த கரித்துண்டலை அவர் செய்யறாரோ அதே அளவிற்கான தங்க கட்டியை அல்லாஹ் அவருக்கு தருவான். அல்லது அந்த அளவிற்கு தங்கக்கட்டி அந்த அளவுக்கு எவ்வளவு இருக்குமோ அந்த அளவிற்கான செல்வ செழிப்பை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்துகிறான் என்பதாக சொல்றாங்க. இதை சொல்லக்கூடிய அந்த ஆமில் சொல்றாங்க, அவர் அதை நேரடியாக சந்தித்திருக்கிறார், இந்த பயன் அவர் நேரடியாக அடைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆறாவதாக எவர் ஒருவர் தன்னுடைய சந்ததிகளின் நல்விதிக்காக இந்த அமலை செய்வாரோ, அது எவ்வளவுல இருந்தாலும் சரி, அது ஒரு துண்டாக இருந்தாலும் சரி, ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஓகே, எவர் ஒருவர் தன்னுடைய சந்ததிகளுக்காக இந்த அமலை செஞ்சு வாயிலா ஜீவன்களுக்கு அதனை போடுவாரோ அல்லாஹு தாலா அவரது சந்ததிகள் வறுமையில் வாடுவதை விட்டும் பாதுகாக்கிறான், அந்த சந்ததிகளுக்கு நல்விதியை வழங்குகிறான். இவைகள் குர்பானியினுடைய கரியில் 313 தடவைகள் யா ஷஹீது ஓதுவதனுடைய 6 பயன்கள். இதுல உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் ஏற்படலாம், அதை சொல்லிடுறேன். இந்த அமல் யா ஷஹீதுங்கிறது ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலிருந்து இருக்கிறது தான். அதனால அமலை செய்யக்கூடிய ஒரு பெண் இருக்கிறாங்க, இந்த பெண் தொழ தேவையில்லாத நாட்கள் இருக்கிறாங்க, இந்த அமலை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி 3 நாட்கள் குர்பானியினுடைய இந்த 3 நாட்கள்ல இந்த அமலை நீங்க தாராளமாக செய்யலாம். 3 நாட்களும் செய்யலாம். அதே மாதிரி எந்த நேரத்திலும் செய்யலாம், காலை, மதியம், இரவு, எந்த நேரத்திலும் இந்த அமலை செய்திடலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்காக இந்த அமல் செய்யலாமா? மற்றவர்களுக்காக வேண்டியும் இந்த அமலை நம்ம செய்யலாம். நம்முடைய தங்கைக்காக வேண்டியோ, நம்முடைய சகோதரனுக்காக வேண்டியோ, நம்முடைய மனைவிக்காக வேண்டியோ மற்றவர்களுக்காக செய்யலாமா? தாராளமாக மற்றவர்களுக்காக வேண்டி நியத்து பண்ணி செய்யலாம். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய இன்னொரு சந்தேகத்துக்கு நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், இது குர்பானி கறியில நம்ம கொடுத்தாலும் சரி அல்லது மற்றவர்களிடமிருந்து வந்த குர்பானி கறியாக இருந்தாலும் சரி தாராளமாக செய்து கொள்ளலாம். இது குர்பானியினுடைய கறியில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமலாக நம்ம பார்த்தோம். தங்கள் வரைக்கும் எத்தி வைக்கிறோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் இன்ஷா அல்லாஹ் நம்மையும் ஞாபகம் செய்து கொள்ளுங்க. நான் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தினருக்கும் எனது மகிழ்வான ஈது முபாரக் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட, பாதுகாப்போட, சந்தோஷத்தோட, குடும்பத்தோட இந்த ஈதை கொண்டாடுங்க. ஈதினுடைய நாள் என்பது அது கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நாள். அந்த நாள் கொண்டாடுவதற்காக அல்லாஹ் அந்த நாள் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்லாஹ் அனுமதி தர்றான், நீங்க கொண்டாடுங்க அந்த நாளை அப்படின்னு. அப்ப நம்ம அந்த நாளை நம்ம குடும்பத்தோட, மனைவி மக்களோட, பெற்றோரோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அந்த நாள். அந்த நாள் நம்ம எல்லோரும் சந்தோஷத்தோடு, குடும்பத்தோடு, மகிழ்ச்சியோடு கொண்டாடும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தங்களுக்கும் எனக்கும் அந்த நல் பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. தங்களுடைய அனைத்து துவாக்களையும் நம்மை ஞாபகம் செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் சாதியா மீடியா தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா 5 வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த 5 வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் 1 பாகம் 2, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன், 1 முதல் 15 ஜுசுக்களுடைய தப்சீர் 4வது ஜும்ராவுல, 16 முதல் 30 ஜுசு வரையிலான தப்சீர் 5வது ஜும்ராவுல, ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் 1 பாகம் 2 பாகம் 3, கிராத்துல் வாதிஹா பாகம் 1 2 3 4 5, வரலாறு தாரீஹ், கசசுன் நபியீன், சய்யிதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாது தாலிபீன், முஃபீது தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இருத்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். 13 கல்விகள், 31 கிதாபுகள் இந்த 5 வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. 14 15 வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு 11 வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குர்ஆனே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும். தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு SNL குர்ஆனிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது.
மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் 4 நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. 24/7 தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்க செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக 5 மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த 5 மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்துல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.